கத்துடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஆண்டவரும் ரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன் இதனால் தியானத்திற்காக ஒரு வார்த்தை எடுத்துக்கொள்வோம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பதினான்காவது வசனம் கர்த்தருக்கு காத்திரு அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு அருமையான ஒரு வார்த்தை கர்த்தருக்கு காத்திரு கத்தருக்கே காத்திரு பொதுவாகவே போது நாம் சோர்ந்து போவது உண்டு தளர்ந்து போவது உண்டு மனுஷர்களுடைய நிந்தைகள் இன்னும் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை என்ற கேள்விகள் இவைகள் மத்தியிலே பதில் சொல்ல முடியாமல் பதில் தெரியாமல் பல நேரத்தில் நாம் நம்மை ஒழித்து கொள்வதும் உண்டு நீங்கள் வேதத்தை பார்க்கும்போது தேவன் எல்லாரையும் காத்திருக்க வைத்தாரா என்று பார்த்தால் அல்ல ஆனால் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவரால் பிரித்தெடுக்கப்பட்ட அவருடையவர்களை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தேவன் காத்திருக்க வைத்த அனுபவத்தை நாம் ஆதியாகும் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் நம்மால் பார்க்க முடியும் நாம் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை பெற்றுக்கொள்ள தேவன் நம்மை காத்திருக்க வைக்க மாட்டார் மாறாக அவர் நமக்காய் உண்டு பண்ணின நமக்காய் செய்கிற நன்மைகளை நாம் சுதந்திரிக்க தேவன் நம்மை காத்திருக்க வைக்கிறார் இந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது கத்தருக்கு காத்திரு அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் இருந்து கத்தருக்கே காத்திரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படி என்றால் ஒரு காரியம் இந்த வார்த்தையிலிருந்து சொல்லுகிறேன் நான் காத்திருக்கும் போது தேவன் என்ன செய்கிறார் நம்மை ஸ்திரப்படுத்துகிறார் அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன் நம்மை தேவன் திடப்படுத்தி நம்மை உருவாக்குகிறார் எதற்காக உருவாக்குகிறார் அவர் உண்டு பண்ணின அவர் ஆயத்த பண்ணின நன்மைகளை நாம் சுதந்திரிக்க தகுதியுள்ளவர்களாக்குகிறார் அவருடைய வாக்குத்தையை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை தேவன் ஸ்திரப்படுத்துகிறார் அவரகமக்கு வாக்குத்தத்துவத்தை கொடுத்தார் எழுபத்தி ஐந்தாவது வயதில் அவர் வாக்கு தத்துவத்தை கொடுத்தார் கொடுத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆபிரகாமை காத்திருக்க வைத்தார் அந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு செய்த காரியம் என்ன தெரியுமா அவனை கர்த்தர் உருவாக்கினார் அவனை கர்த்தர் விசுவாசத்தில் வல்லவனாக்கினார் அவன் சரீரம் பலவீனப்பட்டது உண்மைதான் ஆனால் அவன் விசுவாசம் பலவீனப்படவில்லை கர்த்தருக்கு காத்திருந்தான் கர்த்தர் அவனை ஸ்திரப்படுத்தி அவனுக்கு சொன்ன வாக்குத்தத்தை அவன் சுதந்திரிக்கும்படிக்கு கிருவை செய்தார் மனிதர்களுடைய வார்த்தைகள் நம்மை தளர்ந்து போக பண்ணலாம் ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும்போது அவர் உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உங்களை உருவாக்கி அவருடைய வேலை வரும்போது அவருடைய நேரம் வரும்போது உங்களை அந்த வாக்குத்தத்தை அந்த நன்மையை சுதந்திரிக்கும்படி செய்வார் எனவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருக்கே காத்திரு என்று இந்த வார்த்தை ஏன் திரும்ப இப்படி அழுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது காத்திருக்கிறோம் காத்திருக்கிற நேரத்தில் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம் எதிர்பார்த்திருங்கள் ஒருபோதும் உங்கள் வழிகளை மாற்றாதிருங்கள் பொதுவாகவே நாம் எப்பொழுது வழிகளை மாற்றுவோம் தாமதமாகும் போது வேதம் சொல்லுகிறது தாமதித்தாலும் காத்திரு நிச்சயமாய் வரும் நீ எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காமல் போகலாம் நீ எதிர்பார்த்த நாளில் நடக்காமல் போகலாம் ஆனால் அவர் குறித்த நாளிலும் அவர் குறித்த வேளையில் அது நிச்சயம் நடக்கும் அது உங்கள் கைகளில் கிடைக்கும் கத்தருக்கே காத்திருக்க அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி ஆயத்த நன்மைகளை நன்மைகளை சுதந்திரிக்கும்படி உங்களுக்கு கிருபை செய்வாராக கண்களை மூடி சபிக்கலாமா இரக்கமுள்ள தேவனே பிதாவை உமக்கு காத்திருக்கிறவர்களை நீ நேசிக்கிறீர் உமக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்களும் உமக்கே காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும் இந்த நாளிலும் கத்தர் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிற அன்றவரை பல சூழ்நிலை நிமித்தம் இவர்கள் சோர்ந்து போவதை அறிவீர் மனிதருடைய வார்த்தை நிமித்தம் பதில் சொல்ல முடியாமல் ஆண்டவரே என்ன செய்வது என்று அறியாமல் தவித்ததையும் திகைத்ததையும் நீர் அறிவீர் ஆண்டவரே இந்த நாளில் இந்த வார்த்தை அப்பா நம்முடைய பிள்ளைகளை தொட்டு பலப்படுத்துகிற கிருமைகளுக்காய் ஸ்தோத்திரம் கத்த நிச்சயம் வாய்க்க பண்ணுவார் என்கிற நம்பிக்கை பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகட்டும் எதற்காய் நீர் காத்திருக்க வைக்கிறீரோ அதை நீர் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே ஆபிரகாமை உருவாக்கி திடப்படுத்தினது போல தாவீதை ஸ்திரப்படுத்தினது போல எங்களை ஸ்திரப்படுத்தும் உம்முடைய நன்மைகளை சுதந்திரிக்க எங்களை பாத்திரவான்களாய் மாற்றும் ஒவ்வொருவரை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன் நமக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவார்கள் அவர்கள் வெட்கப்பட்டு போக நீர் விட மாட்டேன் சாட்சிகளாய் நிறுத்தும் கிருபைக்குள்ள மறைத்துக் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன்